ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து சாலை விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என சமூக ஆர்வலர் விகாஸ் மனோட் வேண்டுகோள். இருசக்கர வாகன விபத்துகளில் இறந்தவர்களில் மூன்றில் இரண்டு பேர் ஹெல்மெட் அணியாததால் தான் பலத்த காயமடைந்து இறந்துள்ளனர். மேலும், சாலை விபத்துகளால் நிகழ்ந்த இறப்புகளில் கடந்த ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் முதலிடத்தையும், தமிழகம் இரண்டாவது இடத்தையும் பிடித்துள்ளன. காரில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிந்து பயணித்தால், விபத்தில் சிக்கும் போது அவர்கள் மோசமான அளவில் காயமடைந்து இறப்பது பாதி அளவிற்கு குறைவதாக உலக சுகாதார நிறுவன தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல, இருசக்கர வாகனங்களில் செல்வோர் முகத்தை முழுமையாக மூடக்கூடிய ஹெல்மெட் அணிந்து சென்றால், விபத்தில் சிக்கும்போது மோசமான அளவில் காயமடைவது 64% குறைவதாகவும், மூளையை பாதிக்கும் அளவுக்கு காயமடைவது 74% குறைவதாகவும் ஆய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து விலங்குகள் நலன் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு தேசிய தலைவர் விகாஸ் மனோட் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பல மாநிலங்களில் காரில் சீட் பெல்ட் அணியாமல் பயணிப்போருக்கு அதிக அபராதம் விதிப்பது உட்பட பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும், சீட் பெல்ட் அணியாமல், ஹெல்மெட் அணியாமல் பயணிப்போரின் எண்ணிக்கை குறைந்த மாதிரி தெரியவில்லை. இந்த விஷயத்தில் இன்னும் தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்வதுடன் அபராதத்தையும் அதிகரிக்க வேண்டும். இருப்பினும், இந்தியாவில் சாலைகள் பராமரிப்பு மிகவும் மோசமாகவே உள்ளது. எனவே சாலைகள் பராமரிப்பில் நெடுஞ்சாலைத்துறையினர் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மேலும், போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் செல்லும் கலாச்சாரமும் தமிழகம் போன்ற மாநிலங்களில் அதிகளவில் உள்ளது. ஆண்டுதோறும் பெருகி வரும் வாகனங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ற வகையில் தரமான சாலைகள் அமைப்பது உட்பட பல உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினால் மட்டுமே சாலை விபத்துகளை குறைக்க முடியும் என தெரிவித்தார்.
நான் எப்போ கார் எடுத்தாலும் சீட் பெல்ட் போட்டு தான் வண்டி ஓட்டுவேன். ஏன்னா என்னோட சேஃப்டி, என் ஃபேமிலி சேஃப்டி எனக்கு ரொம்ப முக்கியம்.
Thank you.